மீண்டும் ஒரு விளையாடிதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. ஐபிஎல் முடிந்த கையோடு இப்பொழுது இந்திய அணி நான்கு டெஸ்ட் போட்டிகளை கொண்ட தொடருக்காக இங்கிலாந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறது. அதற்காக இந்திய இளம் அணி களமிறக்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் முதலாவது போட்டியில் லீட்ஸில் ஆரம்பமாயிருந்தது என்பது குறிப்பிட நேற்றைய தினத்தில் இங்கிலாந்து நாணய சுழற்சி வெற்றி பெற்று தமது அணியை களத்தடுப்பை தேர்வு செய்தது. இந்திய இளம் வீரர்களை கொண்ட அணியை பொறுத்தவரையில் ஜஸ்வால் மற்றும் கே எல் ராகுல், சாய் சுதர்சன் அறிமுகம் கண்டிருந்தார். சுப்மன் கில் அணியின் தலைவராகவும் ரிஷப் பண்ட், கருண் நாயர், ரவீந்திர ஜடேஜா, சர்துல் தாக்கூர், ஜஸ்பிரித் பும்ரா, பிரசித் கிருஷ்ணா, முகமது சிராஜ் ஆகியோரும் இந்த போட்டியில் பங்கேற்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்திய அணி ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக ஜஸ்வால் மற்றும் கே எல் ராகுலுக்கு இடையிலான சிறந்த இணைப்பாட்டம் நேற்றைய தினத்தில் சிறப்பாக இருந்தது. முதலாவது விக்கெட்டுக்காக தொன்னூற்றோரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் கே எல் ராகுல் நான்கு ஓட்டங்கள் எட்டு இடங்களாக நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். அதன் அடிப்படையில் ஜஸ்வால் தொடர்ந்தும் சிறப்பான துடுப்பாட்டத்தை காண்பித்து இரண்டாவது விக்கெட்டுக்காக சிறந்த இணைப்பாட்டம் காண்பிக்கக்கூடிய ஒரு துடுப்பாட்டம் அமையும் என்ற அடிப்படையில் சாய் சுதர்சன் அறிமுகம் கண்டிருந்த நேற்றைய தினத்தில் அவர் பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழந்திருந்தார். ஆகவே மூன்றாவது விக்கெட்டுக்காக சுப்மன் கில், ஜஸ்வால் ஆகிய இருவருக்கிடையிலான இணைப்பாட்டம் சத இணைப்பாட்டமாக மாற்றப்பட்டிருந்தது. நூற்றி இருபத்தி ஒன்பது ஓட்டங்கள் பகிரப்பட்ட நிலையில் ஜஸ்வால் நேற்றைய தினத்தில் தன்னுடைய ஐந்தாவது சதத்தினை பூர்த்தி செய்து நான்கு ஓட்டங்கள் பதினாறு ஆறு ஓட்டம் ஒன்று இடங்களாக நூற்று ஒரு ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க நான்காவது விக்கெட்டுக்காக ரிஷப் பண்ட் மற்றும் சுப்மன் கில் இடையிலான இணைப்பாட்டம் பிரிக்கப்படாத நூற்று முப்பத்து எட்டு ஓட்டங்கள் பகிரப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதில் சுப்மன் கில் தன்னுடைய ஆறாவது சதத்தை நேற்றைய தினத்தில் சிறப்பாக பதிவு செய்ததும் குறிப்பிடத்தக்கது. தான் பொறுப்பேற்ற அணியின் தலைவர் என்ற பொறுப்பிலிருந்து சிறப்பாக தன்னுடைய வாய்ப்பை மேலும் வலுப்படுத்தியிருக்கிறார். பதினாறு நான்கு ஓட்டங்கள் ஆறு ஓட்டம் ஒன்று இடங்களாக ஆட்டமிழக்காத நூற்று இருபத்தி ஏழு ஓட்டங்களை முதலாவது நாளிலே பெற்றுக் கொடுத்திருக்கிறார். ரிஷப் பண்டை பொறுத்தவரைக்கும் நான்கு ஓட்டங்கள் ஆறு ஆறு ஓட்டங்கள் இரண்டு இடங்களாக ஆட்டம் இழக்காத அறுபத்து ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இந்திய அணி சார்பிலே முதல் நாளிலே இரண்டு சதங்கள் பெறப்படுவது ஒரு சிறப்பான விடயமாக மாறியிருக்கிறது. ஆகவே நேற்றைய தினத்தில் ஆட்ட நேர நிறைவின் போது மொத்த மொத்தமாக இந்திய அணி மூன்று விக்கெட்டுகளை இழந்து முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தது. பந்துவீச்சு பொறுத்தவரையில் பென் ஸ்டோக்ஸ் இரண்டு விக்கெட்டுகளையும் காஸ் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. இந்திய இளம் அணி இப்பொழுது ஒரு நம்பிக்கையுடன் இங்கிலாந்து சென்று இந்த சுற்றுப்பயணத்தை எப்படியாவது வெற்றியோடு முடிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் களமிறக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே புது அணித்தலைவராக சுப்மன் கில் பொறுப்பேற்றிருக்கிறார். வெளிநாட்டு பயணத்தில் கம்பீர் தனது அணியின் பயிற்சியாளராக சிறப்பாக செயற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.
அதிகப்படியான இளம் வீரர்கள் உள்ளடக்கப்பட்டிருப்பதன் காரணமாக அவர்களின் திறமைகளை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பு வெளிநாட்டு மண்ணில் கிடைத்திருக்கிறது. ஆகவே மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.